Hi viewers, welcome to Arima Media. நம்மளில் சில பேருக்கு எப்போவுமே மனசு பதட்டமாகவே இருக்கிற மாதிரியும், மனசில் ஏதோ ஒன்று பாரமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். உடம்புல வர்ற பல பெரிய பெரிய நோய்களுக்கு இந்த மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கும். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தனியாக கோர்ஸ் போகிற அளவுக்கு மக்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகிடுச்சு. அதுக்கான தனிப்பட்ட காரணங்கள் நிறைய இருக்கும். குடும்பம், சமூகம், வேலை கூட இருக்கலாம். ஆனால் இதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியலையா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கான வீடியோ. இந்த சின்ன சின்ன அறிவியல் ரீதியான டெக்னிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தைலாம் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே ரேராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த காலம் அது. ஆனால் இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுனால் மன அழுத்தம் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வரைக்கும் வந்துடுது. இந்த பதட்டம் நமக்கு வேலை செய்கிற இடத்துலேருந்து தடுமாற்றம் வர்றதுக்கான காரணமும் இருக்குது. ஒரு வேலையை நம்மளால் சரியாக செய்ய முடியாமல் கூட இருக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ரொம்பவே கஷ்டம்னாலும் புரிந்து கொள்வது தான் முதல் ஸ்டெப்பு. இந்த சுச்சுவேஷன் இனிமேல் நம்மளுக்கு இருக்காது, இந்த சுச்சுவேஷன் மாறும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பதட்டம் குறையும். பதட்டப்படுவது எப்போவுமே ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான நிலைமையை புரிஞ்சுட்டு அதை நம்ம சரி பண்ணும்போதும் நம்மளுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சிங்கிறது யோகாவில் ஒரு ப்ரோசஸாக கூட இருக்கலாம். ஆனால் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. மூணாவதாக இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்மளுக்கு வெளியே வர்றதுக்கு உடற்பயிற்சி ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பல வேலைகள் இருந்தால் கூட அவங்க உடற்பயிற்சி செய்கிறத விடவே மாட்டாங்க. அதனால இந்த உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாகவும் இந்த மன அழுத்தத்தை விட்டு போக முடியும். நாலாவது, மனதுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய நீங்கள் முற்படுங்க. இந்த மாதிரி ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிற நேரத்தில் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் தனியாக உங்களுக்கு பிடித்த இடத்துக்கு பயணம் செய்கிறது, பாட்டை கேட்குறது, டான்ஸ் ஆடுறது, புக்கை ரீட் பண்ணுறது, இப்படி நிறைய உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யும்போது மனதோட அழுத்தம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாசிட்டிவிட்டி. ரொம்ப அதிகமான கெட்ட சிந்தனைகளை விட்டுட்டு நேர்மறை சிந்தனைகளை நம்ம கொண்டு வரணும். கெட்ட சிந்தனைகள் வந்தால் கூட அதை நேர்மறை சிந்தனைகளாக மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நம்ம முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் இது மன அழுத்தம் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தால் கூட ஆழ்ந்த தூக்கம். இந்த ஆழ்ந்த தூக்கம் நம்ம உடம்ப ரொம்பவே டயர்டான ஃபீல் டைமில் தான் வரும். ஆனால் அப்போது நம்ம ஆழ்ந்த தூக்கத்தின் மூலமாக அந்த மன அழுத்தம் ரொம்பவே லேசாகி நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். இந்த எல்லா டெக்னிக்கையுமே அறிவியல் ரீதியாக, உளவியாளர்கள் ரீதியாக அறிவுறுத்தப்படும் உத்திகள் தான். ஆரம்ப நிலை மன அழுத்தங்களுக்கு இது போதுமான வழிகள் தான். ஆனால் நீண்ட நாள் மனம் சார்ந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். Thanks to Arima Media. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.